அவர்கள் இந்த மண்ணிற்கான மன்னர்கள் கிடையாது. மோடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது குஜராத்தில் முதலமைச்சர் தான் பல்கலைக்கழக வேந்தர். அப்ப குஜராத்துக்கு ஒரு முடிவு, எங்களுக்கு ஒரு முடிவான்னு நாங்க கேட்டோம். ஆமா, உங்களுக்கு ஒரு முடிவு, குஜராத்துக்கு ஒரு முடிவுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த முடிவை நாங்கள் நீதிமன்றத்தின் வாயிலாக வெற்றி பெற்றிருக்கிறோம்.
சார், இப்போ தமிழ்நாடு அரசின் பத்து மசோதாக்களை ஆளுநர் ஆர் என் ரவி நிறுத்தி வைத்த நடவடிக்கைகளை நீதிமன்றம் ரத்து செஞ்சிருக்காங்க சார். இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. மக்கள்தான் ஜனநாயகத்தின் எஜமானர்கள். அந்த எஜமானர்கள் தேர்ந்தெடுக்கிற ஒரு ஆட்சியை சட்டத்தில் இருக்கிற இருட்டை பயன்படுத்தி, ஓட்டைகளை பயன்படுத்தி தனக்கு அதிகாரம் இருக்கிறது என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத மத்திய அரசினுடைய கைக்கூலிகளாக, கைப்பாவைகளாக, ஏஜென்ட்டுகளாக செயல்படுகிற ஆளுநர்கள் நினைத்து கொண்டிருக்கிற போது, எப்படி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மாநிலத்திற்கு குடியேற்றுகிற உரிமையை பெற்றுக் கொடுத்து ஒரு மாபெரும் சாதனையை செய்தாரோ, அதை போல மாநில ஆளுநர்கள் என்பவர்கள் ஒரு அலங்கார பதவிதானே தவிர மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்துக்குத்தான் அதிக அதிகாரம் உள்ளது, அதை மாற்றுவதற்கு யாராலும் இயலாது என்று வரலாற்று சிறப்பு மிகுந்த தீர்ப்பை இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் திராவிட மாடல் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பெற்று ஜனநாயகத்தை அடையாளப்படுத்தி இருக்கிறார் இந்த மண்ணிற்கு.
ம். அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புல வந்து இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு ரெண்டாவது முறையா நிறைவேற்றி அனுப்பிய மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி வந்து ஒப்புதல் அளித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க சார். இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்திய அரசியலமைப்பு சட்டம் ரொம்ப தெளிவா சொல்லுது.
ம்.
ஒரு முறை சட்டம் இயற்றி அனுப்புகிற போது அந்த மசோதாவில் ஏதேனும் குறைகள் இருக்கிறதா அல்லது திருத்தப்பட வேண்டுமா என்று திரும்ப அனுப்புவதோ அல்லது குறைகளை அனுப்புவதற்கோ வாய்ப்பு உண்டு. அப்படி இரண்டாவது முறையும் அந்த மசோதாவை அனுப்பினால் த கன்சென்ட் should given என்றுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. அந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவர் அனுமதிக்க வேண்டுமே தவிர அவர் இஷ்டத்திற்கு அவர் தனக்குள்ளாக வைத்துக் கொள்வதோ அல்லது வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதோ சட்டப்பூர்வமாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் வகுத்திருக்கிற வழிகளின் அடிப்படையில் தவறான விடயம். அதை இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது.
சார், அதே போல மாநில அரசின் ஆலோசனைப்படிதான் ஆளுநர் செயல்பட வேண்டும் அப்படின்னு அந்த தீர்ப்புல வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க.
ஆமா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றுகிற போது புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஆளுநர் என்கிற அந்த அதிகாரத்தை கொடுக்கிற போது மிக தெளிவாக சொன்னது, ஆளுநர், governor is the guardian of the constitution, he should save the constitution rights, but he should not violate the constitution right.
ம்.
The definition between the constitution of a guardian or violator of a guardian அப்படின்னு வர்றப்ப இந்திய அரசியலமைப்பு சட்ட எல்கைக்கு உட்பட்டு அவர்கள் செயல்பட்டிருக்க வேண்டும். அவர்கள் இந்த மண்ணிற்கான மன்னர்கள் கிடையாது. மக்களாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற சட்டமன்றம் அதை செய்ய வேண்டும் என்பதுதான் தொடர்ச்சியாக வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நீதிமன்றங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறது.
ம்.
அதை அவர்கள் கவனிக்காமல் தொடர்ச்சியாக வந்து பாஜக ஆளாத மாநிலங்களில் ஆளுநர்களை வைத்துக் கொண்டு மனதாக ஆளுநர்களை வைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக சட்டங்களை நிறுத்துவது, மக்கள் மன்றத்தால் இயற்றப்படுகிற சட்ட முன்வடிவுகளை தடுத்து நிறுத்துவது, அவர்கள் ஆளுநர் மாளிகையை ஆர் எஸ் எஸ் மாளிகையாக பயன்படுத்துவது, அங்கே போய் காவி கொள்கையை பேசுவது, இதெல்லாம் ஒரு ஆளுநருக்கு அழகா என்று ஏற்கனவே ஒரு வழக்கில் சொல்லப்பட்டிருக்கிறது. மீண்டும் இன்றைக்கு அது உறுதி செய்யப்பட்டு ஆளுநர் பல்கலைக்கழகங்களிலிருந்து வெளியேறுங்கள் என்கிற அளவிற்கு இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய சட்ட திருத்தத்தை உச்சநீதிமன்றம் அங்கீகரித்திருக்கிறது. அதன் மூலம் எங்களுடைய முதலமைச்சர் இன்று முதல் இந்த நொடி முதல் அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தராக அவர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஆளுநர் நீக்கப்பட்டிருக்கிறார். இது மாநில சுயாட்சியை உயிர் மூச்சாக உயிர் முழக்கமாக கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதன் தலைவரான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாக கருதுகிறோம்.
இப்போ ஆளுநருக்கு எதிரான இந்த தீர்ப்பின் மூலமா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேந்தரா பொறுப்பேற்க இருக்கிறார் இல்லையா?
ஆம்,
அது அந்த விஷயத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இதை எப்படி சார் பாக்குறீங்க?
குஜராத்தில் வந்து மோடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அந்த மோடி வந்து குஜராத்தினுடைய பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக இருக்க வேண்டும் என்று சட்ட முன்வடிவை எடுத்து அனுப்பினார் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில்.
ம்.
காங்கிரஸ் ஆட்சியால் அந்த மசோதா என்பது கிடப்பில் போடப்பட்டு மூன்றாண்டு மூன்று மாதங்களில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனேயே மத்திய ஒன்றிய பாஜக அரசு பொறுப்பேற்ற உடனேயே அந்த மசோதாக்களுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தார்.
ம்.
அதன் மூலம் குஜராத்தில் முதலமைச்சர் தான் பல்கலைக்கழக வேந்தர். அப்ப குஜராத்துக்கு ஒரு முடிவு, எங்களுக்கு ஒரு முடிவான்னு நாங்க கேட்டோம். ஆமா, உங்களுக்கு ஒரு முடிவு, குஜராத்துக்கு ஒரு முடிவுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த முடிவை நாங்கள் நீதிமன்றத்தின் வாயிலாக வெற்றி பெற்றிருக்கிறோம்.